ஹாய் பிரதர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, எனக்கு கர்ணப்புறா ஃபீமேல் ஒன்று வேணும். அது ஏன் நமக்கு கூப்பிட்டு ஸ்பெசிஃபிக்காக கேட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய பக்கம் வாங்கி நான் ஏமாந்துட்டேன், உங்கள் சேனலில் பார்த்து எல்லாருக்கும் நல்ல ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க, அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபீமேல் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஃபீமேல் எதுவுமே தனியாக இல்லை, எல்லாமே ஜோடியில் தான் இருக்குது. அதனால் ஒரு ஜோடியிலேருந்து நம்ம பிரித்து கொடுக்குறோம். இந்த ஜேக்கோட குவாலிட்டி பாருங்கள், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அவருக்கு தேவையான பந்தையெல்லாம் ஓட்ட போகிறது இல்லைங்க, எனக்கு அடியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பறந்தால் போதும் அப்படின்னாரு. அதுக்கு இது கம்பல்சரி செட் ஆகும், நம்ம ஒரு கேரண்டியுமே கொடுக்குறோம். புறா அடிக்கல பறக்கலன்னா திருப்பி ரிட்டன் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கூப்பிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் அமுச்சு மாதிரி இன்னொரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் பேர்டை வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் திண்டுக்கல் விற்கணும், அதுக்கு நம்ம இங்கேருந்து திருப்பூர் தான் போயணும். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் நம்ம வைக்கிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பேக்கிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு டேமேஜுமே இருக்காது. நம்ம பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெங்களூர், கர்நாடகா எல்லா இடத்துக்குமே வச்சிருக்கோம். அதனால் நமக்கு இது வரைக்கும் பேர்டில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் டேமேஜ் ஆச்சு அப்படின்னு யாருமே இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லை. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு டைமுமே பேர்டு பாக்ஸ்குள்ளே போட்டதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்தா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. இப்போ வாங்க டைம் ஆச்சு, நம்ம பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்தோம். வந்தோடனே முன்னாடியே ஒரு பஸ் கிளம்பிச்சு, அதுலேயே நான் வச்சு விட்டேன். அதனால் அந்த வீடியோ மட்டும் எடுக்க முடியல. எனவே உங்களுக்கும் இதே மாதிரி குவாலிட்டியில் பேர்ட்ஸ் நீங்கள் வாங்கணும் இல்லை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். எனவே இந்த வீடியோ அவ்வளோதான் பிரதர்ஸ், பாய்.